Hello guys, welcome back to my channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க, என்னோட வாட்சிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து யோசிச்சிருப்பீங்க. ஸோ என்னெல்லாம் வந்து காரணம் இருக்கலாம் அப்படின்னு வந்து நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லுவாங்க. அதான் நம்மளுக்கு கொடுத்த டாஸ்க்கு. அப்படி வாட்ச் ஹவர்ஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா டென் மில்லியன் வியூஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மானிட்டேஷனுக்கு இதுதான் வந்து உங்களோட வந்து ஒரு எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்று வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் இல்லைனா வந்து டென் மில்லியன் வியூஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மானிட்டேஷன் கொடுக்கறதுக்கு. ரெண்டாவது வந்து ஃபுல்லாக வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து உங்களோட சேலரி வந்து கிரெடிட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ரெண்டாவது மானிட்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா fourth watch hours ten million வந்து வியூஸ் வந்து அச்சீவ் பண்ணி இதில் வந்து ஏதாவது ஒன்று ஆயிரம் சப்ஸ்கிரைபர். இதுதான் வந்து யூடியூப் தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணாதான் எலிஜிபிலிட்டி நீங்கள் வந்து சேலரி வந்து யூடியூப்ல வந்து நீங்கள் வாங்குவீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆட்சென்ஸோட அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஃபாலோ பண்ணுற ப்ரொசீஜர் அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து யூடியூபோட சேலரி வந்து மந்த்லி மந்த்லி நீங்கள் அச்சீவ் பண்ணுற டார்கெட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் வந்து யூடியூப்பில் வந்து டென் டாலர் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேலரி வந்து வரும். எவ்வளோ வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு. பட் டென் டாலர் மேலே நீங்கள் தாண்டி இருக்கணும் அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் டாலர் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் வந்து யூ உங்களுக்கு வந்து சேலரி வந்து நாங்கள் வந்து தருவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்மளோட யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் சிம்பிள் போட்டு கீழே இருக்கும் இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டஸ் கஷ்டமான ஒரு டாஸ்க் தான். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டென் டாலர் இருந்தது, சரி எவ்வளோ வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஒரு thirty dollar forty dollar earn பண்ணுறதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்பளம் வந்து வாங்கிட்டு இருந்தோம். சரி இருக்கிற வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ஹண்ட்ரட் டாலர் அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் வந்து அதுக்கு மேலே நீங்கள் போனால் மட்டும்தான் யூடியூப் சேலரியும் வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து வருத்தமான விஷயம் தான் இது. பட் என்ன பண்ணுறது, யூடியூப்ல வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்மளோட வீடியோவில் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ் ஏன் கம்மி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட சேனலில் வந்து இஷ்யூ இருக்கும், ஓகேங்களா. ஸோ வாட்சிங் ஹவர்ஸ் வந்து
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப் ஸ்டூடியோ வந்து போயிட்டு உங்களோட வாட்சிங் ஹவர்ஸ் அதாச்சும் உங்கள் ஸ்க்ரீன்லேயே வந்து காட்டும் இல்லையா, உங்கள் ப்ரொஃபைலுக்கு கீழே யூடியூப் ஸ்டூடியோவில் நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான வாட்சிங் ஹவர்ஸ் உங்களுக்கு காமிச்சதுன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அதையும் தாண்டி வந்து வாட்சிங் ஹவர்ஸ் வந்து கம்மியாக தான் வந்து எனக்கு வந்து ஷோ ஆகிட்டுருக்குது, எதனால் அப்படி ஷோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காப்பிரைட்டுக்கான இமேஜஸோ இல்லை கண்டென்ட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க உங்கள் சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அது வந்து இருந்ததுன்னா உங்களோட அந்த நீங்கள் போடுற வீடியோஸ் ஆகட்டும், காப்பிரைட்டுக்கான அந்த வீடியோஸ் வந்து அதுக்கான வாட்சிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து ஆட் ஆகாது. ஸோ அதனால் வந்து உங்களோட வாட்சிங் ஹவர்ஸ் வந்து குறையலாம். இப்போ இந்த சீரியல் ரிவ்யூ, மூவி ரிவ்யூ இவங்கெல்லாம் வந்து போடும்போது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து சீரியல் ரிவ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அவங்களோட சேனலில் வந்து சீரியலோட எபிசோட் ஆகட்டும், ப்ரோமோ ஆகட்டும், ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு வீடியோவாச்சு சின்ன சின்ன வீடியோவாக வந்து அவங்க மேக் பண்ணி போடுவாங்க. ஸோ வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகிறதுக்கு ரீசன் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கரெக்டாக போயிட்டு உள்ள ப்ரொசீஜரை வந்து செக் பண்ணுறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் copyright content or copyright images ஏதோ ஒன்று நீங்கள் காப்பிரைட் பண்ணி உங்களோட சேனலில் நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் அதை. ஸோ கண்டிப்பாக வந்து இதுதான் வந்து காரணம். சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாட்சிங் ஹவர்ஸை வந்து கம்மி பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா வந்து என்ன என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அப்போ காப்பிரைட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ வந்து நீங்கள் விட்டுறதெல்லாம் விட்டுருங்க. இனிமேல் நீங்கள் வந்து இந்த காப்பிரைட் இல்லாத ஒரு இஷ்யூ ஆகாத ஒரு வீடியோஸை வந்து மேக் பண்ணி போடுங்க, அதுவே உங்களுக்கு வந்து சால்வ் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து காப்பிரைட் கிளைம் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் அவர்ஸும் சரி. அந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து அது வந்து இஷ்யூவில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இஷ்யூ மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ இல்லை காப்பிரைட் கிளைமோ எது இருந்தாலும் வந்து நம்ம சேனலுக்கு வந்து இஷ்யூ தான். ஸோ அதை வந்து அந்த மாதிரி வந்து காப்பியான ஒரு இமேஜோ சரி கண்டென்ட்டோ நீங்கள் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தா அந்த அப்லோட் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் ஓன் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து இதுக்கு வந்து தீர்வு, வேறு எதுவுமே வந்து கிடையாது. அந்த ஷார்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக தான் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ் ஏன் வந்து கம்மியாகுது அப்படின்ற ரீசன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் யூடியூப் சேனலில் ரன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.